நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் காவலர் வீர வணக்கம் நாள். விழுப்புரம் மாவட்டம் காவல்துறை சார்பில் மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் காவலர் வீர வணக்கம் நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. பணியின் போது உயிர் தியாகம் செய்து வீர மரணமடைந்த காவலர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காவலர் நினைவு தூணிற்கு மலர் வளையம் வைத்து 21 குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் விழுப்புரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் உமா, விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் இளமுருகன், துணை காவல் கண்காணிப்பாளர் ஞானவேல், ஊர்காவல் படை மண்டல தளபதி நத்தர்ஷா மற்றும் காவல் ஆய்வாளர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு கடந்த 2024 2025ஆம் ஆண்டில் உயிர் தியாகம் செய்து வீர மரணம் அடைந்த காவலர்களுக்கு 21 குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தினார்கள். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.